Pradeep Ranganathan Rajini ஆயிட்டாரா? ரஜினி இடத்த அடைஞ்சிருவாரா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் விஜய் வந்து சூப்பர் ஸ்டார் ஆவாரா, விஜய் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாரான்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. இப்போ என்னன்னு பார்த்தா புது பஞ்சாயத்து, ரஜினி அந்த இடத்த வந்து pradeep ranganathan வந்து எடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு கூட்டமும், இதெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு இன்னொரு கூட்டமும் வந்து சோசியல் மீடியாவில் பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏன் இந்த பேச்சு வந்துச்சுன்னு எனக்கு முதல்ல புரியவே இல்லை. pradeep ranganathan அடிப்படையில் ஒரு இயக்குனராக ஃபர்ஸ்ட் படம் கோமாளின்ற ஒரு படம் கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செஞ்சிச்சு. அடுத்த படம் அவர் டைரக்ட் பண்ணி ஹீரோவா நடித்தார், லவ் டுடே. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு, கிட்டத்தட்ட 100 கோடி கிளப்ல வந்துச்சு. அதுக்கப்புறம் பண்ண நம்ம டிராகன் உங்களுக்கே தெரியும், அது எவ்வளோ பெரிய வெற்றி பெற்றுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வெற்றிக்கு அப்புறம் வந்திருக்கிற dude, இந்த படமும் வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு, நியரிங் கிராசிங் 100 க்ரோஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து அவரை வந்து சூப்பர் ஸ்டாரு கண்டினியூஸாக இட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றதுனால சூப்பர் ஸ்டார் சொல்றீங்களா? இல்லை அவர் வந்து இன்னொருத்தர் சொன்னார், அவர் வந்து ரஜினி ஸ்டைல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காரு சார், ரஜினி மாதிரியே ஸ்டைல் பண்றாரு, அதனால தான் வந்து அவர் சூப்பர் ஸ்டார் இடத்த பிடிச்சிட்டாரான்னு கேட்குறாங்க அப்படின்னாரு. எனக்கு வந்து அது மாதிரி தோணலை. ஏன்னா அவர் நான் ஒரு இயக்குனர் ஹீரோவாக தான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தொடர் வெற்றி வந்து நிச்சயமாகவே வந்து கவனிக்கப்படக்கூடிய வெற்றி தான் அவருக்கு உண்மையாலே. ஏன்னா தொடர்ந்து ஒரு படம் எல்லா படங்களுமே வெற்றி அடைகிற படங்களாகவும் சூப்பர் டூப்பர் ஹிட் கலெக்ஷனாகவும் இருக்கும்போது அந்த நடிகர் வந்து ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்குதான். உடனே வந்து இங்கே கமெண்ட்ல வந்து சண்டை போடாதீங்க, சூப்பர் ஸ்டார்னா ஒருத்தரே ஒருத்தர் தான், அதுதான் வந்து ரஜினி தான், அது நான் இல்லைன்னுலாம் சொல்ல. ஆனால் இதற்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பிரச்சனை விஜய்க்கு கொண்டு வந்தாங்க. இப்போது dude படத்துக்கு அப்புறம் இப்போ கண்டினியூஸ் ஹிட்டுக்கு அப்புறம் வந்து நம்ம pradeep ranganathan கொடுத்துருக்காங்க. pradeep ranganathan சூப்பர் ஸ்டார் ஆவாரா? அவருடைய நடிப்பை வந்து ரஜினியுடைய நடிப்பை வந்து இமிடேட் பண்ணுறதுனால அவர் சூப்பர் ஸ்டார் ஆகிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்க, ரஜினி மாதிரியே மேனரிசம் உள்ள பல நடிகர்கள் பல பேர் திரையில நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இமிடேஷனாக தான் பார்க்க போகிறாங்களே தவிர அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் எந்த விதமான பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறதே இல்லை. எப்பவுமே இமிடேஷனாக இருக்கிறவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்காதுன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். Only they use them for as a imitation. ஆனால் இப்போ தனுஷ் இவர் வந்து pradeep ranganathan நடிக்க வந்தபோது அவர் அப்படியே தனுஷை வந்து மேலே காப்பி அடிக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. தனுஷ் காப்பி அடிக்கிறான்னு சொல்லி அடுத்த குற்றச்சாட்டு வரும்போது இப்போ வந்து கூடவே என்ன சேர்த்துக்கிட்டாங்கன்னா வந்து அவர் வந்து எஸ்ஜே சூர்யாவும் காப்பிடிக்கிறாரு, எஸ்ஜே சூர்யாவையும் தனுஷையும் சேர்த்து வச்ச மாதிரி அவர் இருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து என்னன்னா, இப்போ வந்து இந்தியன் லெவல்லாம் விட்டாங்க. தனுஷ், ரஜினி, எஸ்ஜே சூர்யா, நேராக ஜிம் கேரி. ஜிம் கேரியோடைய பாடி லாங்குவேஜ் இருக்கு அவருக்கு, ஒரு மாதிரி குணஸ்டக்கான வேலைகள்லாம் பண்ணுறாரு. இதனால அவருக்கு வந்து பெரிய ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன் the whole ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி இமிட்டேட் பண்ணுறவங்களை வந்து பெரும்பாலும் ரசிகர்கள் பெருசாக வரவேற்கிறது இல்லை, சும்மா ஜாலிக்காக ஃபன்னுக்காக பார்ப்பாங்க. அப்படி ஒருத்தரை பல விதமான இன்ஸ்பிரேஷன் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு தொடர்ந்து வெற்றி படமான கொடுக்குறாருன்னா அவருடைய நடிப்பு அவங்களுக்கு எரிச்சல் மூட்டலன்னு அர்த்தம். முதல் விஷயம், அந்த நடிகரை அவங்க மக்கள் வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் பண்ணுற ஸ்டைல்கள் வந்து வேற ஏதோ ஒரு நடிகர்களுடைய சாயலாக இருந்தாலும் கூட அவர்கள் வந்து மக்கள் வந்து அவரை ரசிக்க ஆரம்பித்த காரணத்தினால நிச்சயமா அவர் வந்து அடுத்த ஸ்டார் ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்கு. இப்போ இந்த 3 திரைப்படங்கள், அதில் ஒரு டைரக்ஷன், 2 டைரக்ஷன், 2 நடித்தது. இப்போ எல்ஐகே வரப்போகுது. எல்ஐகே வந்ததுக்கு அப்புறமா அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சுன்னா நிச்சயமா தமிழ் சினிமாவுடைய ஒரு ஸ்டார், பெரிய ஸ்டார், சூப்பர் ஸ்டார் வந்து பிரதீப் ரங்கநாதனா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அடுத்த இந்த மாதிரி கன்சிக்யூட்டிவாக 5 வெற்றின்றதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய விஷயம். அந்த மாதிரி வெற்றியை வந்து யாரும் கொடுத்ததில்லை. எல்லா பெரிய நடிகர்களுமே வந்து 2 படம் இட்டு கொடுத்தா ஒரு படம் ஊத்துடும், இன்னொரு படம் ஓடும், ஒன்று ஆவரேஜாக இருக்கும். ஆனால் இந்த 3 படங்களும் வந்து நடித்த படங்களாகட்டும், டைரக்ட் பண்ண படங்களாகட்டும் எல்லாமே வெற்றி பெற்ற படங்களாக இருக்கிறதுனால நிச்சயமாக pradeep ranganathan ஒரு பெரிய ஸ்டார் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது, சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், ரஜினிக்கு மாற்று கிடையாது. அவர் ஒரு பெரிய ஸ்டாராக தமிழ் இந்திய அளவில் ஒரு பெரிய ஸ்டாராக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இயக்குனராகவும் வந்து அவர் அடுத்த படம் ஒரு வெற்றி கொடுத்துட்டாருன்னா நோபடி can touch him. அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு அவர் தான் இருப்பார். ஸோ இவரெல்லாம் ஒரு மூஞ்சியா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குற விஷயம் நடந்துச்சு. இதே தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நீங்கள்லாம் வந்து ஹீரோ மெட்டீரியல் இல்லைன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பப்ளிக்காக ப்ரெஸ் மீட்டில் ஒரு லேடி ஒன்று கேட்டாங்க. அதற்கு வந்து சரத்குமார் வந்து மைக் வாங்கிட்டு வந்து யார் ஹீரோ மெட்டீரியல் முடிவு பண்ணுறது மக்கள் தான், படத்தோட வெற்றி தான் ஹீரோ மெட்டீரியல் உருவாக்குதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கருத்து சொன்னார். இந்த கருத்தை வந்து ரொம்ப ஈஸியாக அவர் டேக்கல் பண்ணிட்டார் pradeep ranganathan. ஏன்னா pradeep ranganathan வந்து நான் வந்து அவருடைய முதல் ஷார்ட் ஃபிலிம் காலத்துலேருந்து எனக்கு நல்லா தெரியும். அவருக்கு மிக அற்புதமான இளைஞர், ரொம்ப கிரியேட்டிவான இளைஞர். அவர் சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணுற காலத்துலேருந்து ஆரம்பித்து அதற்கப்புறம் நானும் அவனும் வந்து ஒரு குறும்படத்தில் நடிச்சிருக்கோம். ராம்தாஸ் அவருடைய இயக்குனர் ராம்தாஸ், மறைந்த இயக்குனர் ராம்தாஸுடைய மகன் இயக்கிய ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல நானும் அவரும் நடிச்சிருக்கோம்.
அதெல்லாம் கூட இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசுகிற அளவுக்கான ஒரு தன்மையான மனிதர் தான் அவர். இதெல்லாம் வந்து மண்டைக்கு ஏற்றிட்டு போகிற நடிகராக எனக்கு தெரியல. அந்த பையன் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டான ரொம்ப அழகான ஒரு பையன். நிச்சயமாக மக்களுக்கு சுமாராக இருக்கிற பையன் ஈஸியாக பிடிக்கும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி சுமாராக இருக்கிற பையன் வந்து இன்னைக்கு சூப்பராக பிடிச்சி போச்சு. அடுத்தடுத்த கதை செலெக்ஷன்லேயும் அவர் வந்து ரொம்ப கருத்தாக இருக்கிறாரு. இந்த dude படத்துக்கான சர்ச்சையை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து அந்த படத்துக்கு காப்பி, இந்த படத்துக்கு காப்பி, இது புரட்சி, இது தமிழகத்தை தெருக்குது, கலாச்சாரத்தை கெடுக்குது, இப்படி எல்லா குற்றச்சாட்டும் வருது. இது என்ன காரணம்னா, எப்படி வந்து மாரி செல்வராஜ் படம் எடுக்கும் பொழுது இவர் ஜாதியை பற்றி மட்டுமா படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா அந்த ஒரு தொடர் வெற்றி வந்து அவருடைய தொடர் வெற்றி வந்து நிறைய பேருக்கு ஏற்றுக்கொள்ளப்பட முடியல. அதே போல தான் dude படத்தோடைய வெற்றியும் அவங்களால நிறைய பேர் ஏற்றுக்க முடியல. ஏன்னா இதை விட புரட்சிகரமான கருத்துக்களை மிக சீரியஸாக சொன்ன திறமை திரைப்படங்கள் நிறைய இருக்குது. அதை பற்றி நிறைய நிறைய பேசியிருக்கோம். ஸோ dude க்கு அப்புறம் வெற்றிக்கு அப்புறம் ரஜினியோட இடத்தை pradeep ranganathan பிடித்து விட்டாரான்னு கேட்டிங்கன்னா, ரஜினி இடத்தே இல்லை, எல்லார் இடத்தையும் எல்லாரும் ஒருத்தர் நாள் பிடிக்காதான் போகிறாங்க. விஜய் பிடிச்சி சண்டை போட்ட மாதிரி இவர் தொடர் வெற்றி கொடுத்தா நிச்சயமாக அவருக்கான மிகப்பெரிய இடம் தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவிலே காத்திருக்குன்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.